கலங்கிய நிலையில இருக்கக்கூடிய மனதை அமைதிப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்னு புத்தர் சொல்லியிருக்காரு. ஒரு முறை புத்தர் தன்னோட சீடர்களோட பயணப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்போ அவங்க போற வழியில ஒரு ஏரியை பார்த்தாங்க. ஏரி பக்கத்துல ஒரு பெரிய ஆலமரமும் இருந்துச்சு. அந்த ஆலமரத்துக்கு அடியில கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலாம்னு எல்லாருமே அங்க தங்குனாங்க. இப்போ புத்தர் தன்னோட சீடர்கள்ல ஒருத்தரை அனுப்பி ஏரியில இருந்து குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டுட்டு வர சொன்னாரு. அந்த சீடரும் தங்கள்கிட்ட இருந்த ஒரு பானையை எடுத்துக்கிட்டு நீர்நிலையை நோக்கி நடந்தாரு. அந்த நேரத்துல மாட்டு வண்டிக்காரர் ஒருத்தர் ஏரிக்குள்ள இறங்கி ஏரியை கடந்து போனாரு. இப்போ ஏரி நீர் கலங்கிடுச்சு. அதோட ஏரியோட கீழ்ப்பகுதியில இருந்த சேரும் சகதியும் மேலே வந்து அந்த நீரை ரொம்ப அசுத்தப்படுத்தி பார்க்கறதுக்கே உபயோகம் இல்லாதது போல ஒரு காட்சியை ஏற்படுத்திருச்சு. இந்த கலங்கிய நீரை எப்படி குடிக்க முடியும்? அதுவும் இல்லாம இந்த கலங்கிய நீரை நம்மளோட குருவுக்கு எப்படி கொண்டு போய் கொடுக்கறதுன்னு சீடர் நினைச்சிட்டு தண்ணியே இல்லாம திரும்பிட்டாரு. அதோட தன்னோட குரு கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொன்னாரு. ஒரு மணி நேரம் ஆச்சு. புத்தர் தன்னோட சீடரை மறுபடியும் கூப்பிட்டு அந்த ஏரிக்கு போய் தண்ணீர் கொண்டுட்டு வர சொன்னாரு. இப்போ அந்த சீடர் ஏரி பக்கத்துல போய் பார்த்தாரு. இப்போ நீர் தெளிஞ்சிருந்துச்சு. சகதி நீர் அடியில போய் பதிஞ்சிருந்துச்சு. அந்த சீடர் ஒரு பானை முழுக்க தண்ணி எடுத்துட்டு வந்து புத்தர் கிட்ட கொடுத்தாரு. புத்தர் தண்ணீரை பார்த்தாரு, சீடரையும் பார்த்தாரு. பிறகு அவரோட மெல்லிய குரல்ல, தண்ணி சுத்தமாகறதுக்கு நீ என்ன செஞ்சேன்னு கேட்டாரு. நான் ஒண்ணுமே செய்யல சுவாமி, அதை அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன், அது தானாகவே சுத்தமாயிடுச்சுன்னு சொன்னாரு. நீ அந்த நீரை அதோட போக்கிலேயே விட்டுட்ட, இப்போது தானாவே சுத்தமாயிடுச்சு. அதோட உனக்கு தெளிஞ்ச நீரும் கிடைச்சிருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளோட மனசும். நம்மளோட மனம் குழப்பத்துல இருக்கும் பொழுது நாம் எதுவுமே செய்ய வேண்டாம், அதை அப்படியே விட்டுடணும். அதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் மட்டும் கொடுத்தா போதும், அது தனக்கு தானே சரி பண்ணிக்கும். நாம் எந்தவித முயற்சியுமே செய்ய வேண்டாம். நம்மளோட மனசை சமாதானப்படுத்தும் விதத்தை பற்றி கூட யோசிக்க வேண்டாம், அது தானாகவே சரியாயிடும். இது தன்னிச்சையாக நடக்கக்கூடிய ஒரு செயல். அதோட நம்மளோட முயற்சியே இல்லாமல் அது நடக்கும். மன அமைதி அடையிறதுக்கு கொஞ்சம் நேரம் கொடுத்தா அது தானாகவே அமைதியாயிடும்னு சொன்னார புத்தர்.